உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல். காப்போம் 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 காப்போம், திருப்பரங்குன்றம் மலையை காப்போம், திருப்பரங்குன்றம் மலையை காப்போம்.
திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவை மீறி இந்து முன்னணி அறிவித்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு செல்ல முயன்ற திருப்பூர் மாவட்டம் பல்லடம் இந்து முன்னணி நகர மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளின் இல்லத்திற்கே சென்று பல்லடம் காவல்துறையினர் தற்போது கைது செய்து வருகின்றனர். இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் சர்வேஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ரஞ்சித் என 20க்கும் மேற்பட்டோர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வெற்றி வெற்றி வேல், வீர வீர வீரவேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல். காப்போம் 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 காப்போம், திருப்பரங்குன்ற முருகன் மலையை காப்போம், திருப்பரங்குன்றம் முருகன் மலையை காப்போம், காப்போம் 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 காப்போம், திருப்பரங்குன்ற முருகன் மலையை காப்போம். திருப்பரங்குன்றம் முருகன் மலையை
வந்துட்டு.